Welcome to Joyful channel.
Motivational story. உழைத்தால் உயர்வோம். ஒரு மாவட்டத்தில் உள்ள ஒரு சிறிய கிராமம். அங்குள்ள மக்கள் பெரும்பாலும் விவசாயத்தையே வாழ்வாதாரமாகக் கொண்டு இருந்தனர். மழை பெய்தால் நெல், வரகு, சோளம் விளையும் பூமி. மழை தவறினால் பஞ்சம் வந்து அடிக்கும். அந்த கிராமத்தில் வாழ்ந்தவர் சுப்பிரமணியன் மற்றும் கமலா. இவர்களுக்குப் பிறந்த ஒரே மகன் அருண். அருணின் சிறுவயது மிகச் சாதாரணமாக இருந்தது. பிளாஸ்டிக் பந்து, களிமண் பொம்மை, மழைநீர் ஓடையில் விளையாடுவது இவையெல்லாம் தான் அவரின் பொழுதுபோக்கு. வீட்டின் நிலைமை மிகுந்த வறுமையில் இருந்தது. சுப்பிரமணியன் ஒரு நாள் கூலித் தொழிலாளியாகப் போனால்தான் வீட்டு சாப்பாடு. அருணுக்கு படிப்பில் ஆர்வம் இருந்தது. ஆனால் பள்ளிக்குச் செல்லும் வழியில் கூட காலில் செருப்பு இல்லை. பழைய காகிதங்களில் மூடி மழையில் நனைந்த புத்தகங்களுடன் தான் பள்ளியில் அமர்ந்து படிப்பான். நண்பர்கள் பலர் அவனை செருப்பு இல்லாதவன் என்று கிண்டல் செய்தாலும் அவன் மனம் உடையவில்லை. ஐந்தாம் வகுப்பு முடித்தபோது அவரின் பள்ளி ஊரிலிருந்து மூன்று கிலோமீட்டர் தூரத்தில் இருந்தது. காலை ஏழு மணிக்கு வீட்டை விட்டு நடந்து செல்ல வேண்டும். மாலை திரும்பும் போது சோர்வாக இருந்தாலும் பாடங்களை ஒருபோதும் தவறாமல் படித்தான். ஒருநாள் நானும் பெரியவன் ஆக வேண்டும் என்ற கனவு அவனிடம் எப்போதும் இருந்தது. பத்தாம் வகுப்பு தேர்வு ஆண்டில் குடும்பத்தில் பெரும் பிரச்சினை ஏற்பட்டது. சுப்பிரமணியன் நோய்வாய்ப்பட்டார். மருத்துவ செலவுகள் அதிகமாகி வீட்டில் உணவுக்குப் போதுமான பணம் இல்லாமல் போனது. தேர்வு எழுதும் நாளில் கூட காலை உணவு இல்லாமல் பள்ளிக்கு சென்றான். முடிவுகள் வந்தபோது அவனுக்கு முப்பத்தைந்து மதிப்பெண்களுக்கு கீழே சில பாடங்களில் வந்தது. அது அவனது வாழ்க்கையின் முதல் பெரிய தோல்வி. கிராம மக்கள் படிப்பு அவனுக்கு வராது என்று பேசத் தொடங்கினர். ஆனால் அருண் மனம் தளரவில்லை. இந்த தோல்வியே எனக்கு பாடம் என்று நினைத்து மறுபடியும் படிக்கத் தீர்மானித்தான். புதிய ஆண்டில் அவன் தன்னுடைய பழக்கங்களை மாற்றிக்கொண்டான். அதிகாலை நான்கு மணிக்கு எழுந்து விளக்கு வெளிச்சத்தில் படிக்கத் தொடங்கினான். பள்ளிக்குச் செல்வதற்கு முன் பசுமாட்டிற்கு புல் வெட்டிக் கொடுத்து தாய்க்கு வேலை செய்துவிட்டு தான் கிளம்புவான். காலையிலும் மாலையிலும் ஆசிரியர்களிடம் சந்தேகங்களைக் கேட்டுத் தீர்த்துக் கொண்டான். தோல்வி தரும் அவமானத்தை மீண்டும் சந்திக்க வேண்டாம் என்ற உறுதி அவனை இன்னும் கடினமாக உழைக்கச் செய்தது. அடுத்த ஆண்டு பத்தாம் வகுப்பு தேர்வில் அவன் எண்பத்தி நான்கு சதவீதம் மதிப்பெண்கள் எடுத்தான். ஆசிரியர்கள், நண்பர்கள் அனைவரும் ஆச்சரியப்பட்டனர். நான் உழைத்தால் முடியாதது ஒன்றுமில்லை என்ற நம்பிக்கை அவனிடம் வேரூன்றியது. ஆனால் மேல்நிலைப் பள்ளிக்குச் செல்ல வேண்டியிருந்தது. அதற்கு கிராமத்தில் வசதியில்லை. அருகிலுள்ள பட்டணத்தில் உள்ள பள்ளிக்குப் போக தினமும் பத்து கிலோமீட்டர் சைக்கிளில் செல்ல வேண்டியிருந்தது. டோட் அப்பாவின் உடல்நிலை இன்னும் சரியில்லை. படிப்பதை விட்டுவிட்டு வேலைக்குப் போ என்று சிலர் சொன்னாலும் தாய் கமலா அவனைத் தடுக்கவில்லை. நீ படி, உன் உழைப்பால் நாமும் உயர்வோம் என்ற ஊக்கம் தாயின் வாயிலிருந்து வந்தது. மேல்நிலைப் பள்ளியில் படிக்கும் போது அருண் விடுமுறைகளில் பட்டணத்தில் உள்ள ஒரு சிறிய ஹோட்டலில் பாத்திரம் கழுவும் வேலை பார்த்தான். தினமும் பள்ளி முடிந்த பிறகு மாலை ஆறு மணி முதல் பத்து மணி வரை வேலை செய்தான்.
கிடைத்த சம்பளத்தை புத்தகங்கள் வாங்கவும் குடும்ப செலவுக்கு உதவவும் பயன்படுத்தினான்.
அந்த கடின உழைப்பால் அவன் நேர மேலாண்மையை கற்றுக்கொண்டான். படிப்பில் குறையாமல் வேலைக்கும் முழு பொறுப்பு காட்டினான். பிளஸ் டூ முடிவுகள் வந்தபோது அருணுக்கு தொன்னூறு சதவீதம் மதிப்பெண்கள். ஆசிரியர்கள், நண்பர்கள் அனைவரும் வாழ்த்தினர். அவன் கனவு பொறியியல் படிப்பது. ஆனால் கட்டணத்திற்கான பணம் கிடைக்காத நிலை. உதவித்தொகை மற்றும் கல்வி கடன் மூலம் அவன் அருகிலுள்ள பொறியியல் கல்லூரியில் சேர்ந்தான். கல்லூரி வாழ்க்கை எளிதாக இருக்கவில்லை. நண்பர்கள் பலர் மோட்டார் பைக், ஸ்மார்ட் போன் வைத்து வந்தனர். அருண் பழைய சைக்கிள், சாதாரண கைபேசியுடன் வந்தான். ஆனால் அவன் மனதில் ஒரே எண்ணம், நான் உழைத்தால் உயர்வேன். முதல் ஆண்டு முடிந்த பிறகு தாயும் உடல் நலக்குறைவால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். கல்லூரி செலவுகளும் வீட்டு செலவுகளும் இரட்டிப்பாக அதிகரித்தன. அருண் பகல் கல்லூரி, இரவு ஒரு பேக்கரியில் வேலை செய்து விடியற்காலை வீட்டுக்கு வருவான். தூக்கம் குறைந்தாலும் அவன் படிப்பை ஒருபோதும் விட்டுவிடவில்லை. இறுதியாக நான்காம் ஆண்டு முடிந்தபோது அருண் கல்லூரி டாப்பராக தேர்ச்சி பெற்றான்.
கேம்பஸ் இன்டர்வியூவில் சென்னை நகரில் உள்ள ஒரு பெரிய மென்பொருள் நிறுவனத்தில் வேலை கிடைத்தது. வருடத்திற்கு ஏழு லட்சம் சம்பளத்துடன் அவன் நியமிக்கப்பட்டான். அந்த செய்தி கிராமத்தில் மின்னல் போல பரவியது. செருப்பு இல்லாதவன் என்று கிண்டல் செய்தவர்களே இப்போது அவனை எங்கள் கிராமத்தின் பெருமை என்று புகழ்ந்தனர். அருண் தனது முதல் சம்பளத்திலேயே வீட்டின் கடனை அடைத்தான். அடுத்த சில வருடங்களில் பெற்றோருக்கு புதிய வீடு கட்டிக் கொடுத்தான். கிராமத்தில் உள்ள பள்ளிக்கு நூலகம், கணினி அறை ஆகியவற்றையும் நன்கொடையாக வழங்கினான். அவன் நினைத்தது ஒன்று மட்டுமே, உழைப்பால் அடைய முடியாதது எதுவும் இல்லை. வறுமை, கஷ்டம், தோல்வி எல்லாமே தற்காலிகம். ஆனால் உறுதி, பொறுமை, உழைப்பு அவையே வெற்றியை நிரந்தரமாக்கும். ஒருநாள் கிராமத்தில் நடைபெற்ற பள்ளி விழாவில் அருணை சிறப்பு விருந்தினராக அழைத்தனர். அவர் குழந்தைகளிடம் சொன்னார், நான் உங்களிலிருந்து வேறுபட்டவன் அல்ல, ஒரே வித்தியாசம், நான் ஒருபோதும் விடாமல் உழைத்தேன். தோல்வி வந்தால் அது நம்மை நிறுத்துவதற்காக அல்ல, நம்மை மேலும் வலுவாக்குவதற்காகத்தான். நினைவில் கொள்ளுங்கள், உழைத்தால் உயர்வோம். வறுமை தடையல்ல, தோல்வி முடிவல்ல.